நாம் தமிழர் கட்சிக்கு புது சின்னம் கேட்க சீமான் திட்டம். மக்களவைத் தேர்தலில் எட்டு விழுக்காடுக்கு மேல் வாக்குகள் பெற்ற நாம் தமிழர் கட்சி அந்தஸ்து பெற்றுள்ளது. இதனால் அக்கட்சி கேட்கும் சின்னத்தை அளிக்கும் நிலை என்க்கு உருவாகியுள்ளது. கரும்பு விவசாயி சின்னம் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட மைக் சின்னம் வேண்டாம் என சீமான் கருதுவதாகவும், இதனால் விவசாயத்தை குறிக்கும் வேறு புது சின்னம் கேட்க திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
ஆட்சி அமைக்க உரிமை கோரினார் மோடி. ஆட்சி அமைக்க உரிமை கூறுவதற்கான கடிதத்தை குடியரசுத் தலைவர் திரிபுபதி முர்முவிடம் மோடி வழங்கினார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆலோசனைக் கூட்டத்தில் அவர் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார். இதற்கான கடிதத்தை தற்போது அவர் ஜனாதிபதியிடம் வழங்கிய நிலையில் ஆட்சி அமைக்க அழைக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாளை மறுநாள் அவர் மீண்டும் பிரதமராக பொறுப்பேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
எதிர்க்கட்சிகளால் நாட்டுக்கு பயனில்லை நிதிஷ் குமார். இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒருபோதும் நாட்டுக்காக உழைத்தது இல்லை என நிதிஷ்குமார் தெரிவித்துள்ளார். என் டி ஏ ஆலோசனை கூட்டத்தில் பேசும் போது பிரதமர் மோடி தலைமையில் இந்தியா தொடர்ந்து வளர்ந்து வருவதாக பாராட்டிய அவர், எதிர்க்கட்சிகள் நாட்டின் நலனுக்காக இதுவரை திரும்ப கூட அசைத்ததில்லை என்றார். இந்தியா கூட்டணி உருவாக முக்கிய காரணமாக இருந்த நிதிஷ்குமார் பிறகு பாஜக கூட்டணியில் திடீரென இணைந்தார். அரசியலில் இவர்களுடன் விஜய் கூட்டணி. மத்தியில் ஆட்சி அமைக்கும் கட்சிக்கு பாஜக வாழ்த்து தெரிவிக்காத விஜய் நாற்பது தொகுதிகளை வென்றெடுத்த திமுக பெயரை கூட சொல்லவில்லை. ஆனால் மாநில அந்தஸ்து பெற்றுள்ள நாம் தமிழர் கட்சி விசிக பெயரை குறிப்பிட்டு வாழ்த்து கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தாறு பேரவை தேர்தலை குறி வைத்து அரசியல் காய் நகர்த்தும் அவர். அரசியலில் இரு பெரும் சக்தியாக உருவெடுத்துள்ள தலைவர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்தது கூட்டணிக்காக என சொல்லப்படுகிறது.